ஆரம்பத்தில் விஜய் சார் ஆரம்பிச்சது கட்சியே இல்லை, இது ஒரு ரசிகர் நற்பணி மன்றம்னு ஆனானுங்க. இன்னைக்கு கொண்டு வந்து விஜய் சார் ரெண்டாயிரம் ரேங்குக்கு வந்துட்டாருன்னு அவர் அதே வாய்கள் சொல்லுது. அப்போ அவரோட நிலைப்பாடு என்ன? எந்த எந்த இடத்துலையும் சத்தம் போடலை, கத்தலை, எந்த ஒரு நரேஷன் செட் பண்ணல. நம்ம ஒரு வேலையை எடுத்தோம், டே ஒன்ல என்ன சொன்னோமோ, மாநாட்டில் என்ன சொன்னோமோ, இன்னைக்கு என்ன சொல்றோமோ ஒரே நேர்கோட்டில் இருக்கு. மற்றவங்கள மாதிரி முன்னுக்கு பின்னெல்லாம் பேசலை. அப்ப அந்த நேர்கோட்டில் அவர் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாருன்றது தெளிவா தெரியுது. அப்ப அவர் கண்ணுக்கு அந்த இலக்கு தெரியுது, அதை நோக்கி போறாரு. போனா சந்தோஷம், சாதிக்க போறாரு. இல்லைன்னா கத்துக்கிட்டு இருபத்தொன்பது முப்பத்தொன்னு சாதிக்க போறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? தாவேக்கா ஒரு ஃப்ளோல போறாங்க. அவங்க எப்படி வளர போறாங்க? அவங்கள அப்படியே விட்டீங்கன்னா அழகா வளருவாங்க, தடுத்தீங்கன்னா அவங்க அணை மாதிரி வளருவாங்க. திமுக எதிர்ப்புலேயே வளர்ந்த ஓபிஎஸ் இன்னைக்கு அதிமுகவை பகச்சிக்கிட்டாரு. பாஜகக்குள்ள போக முடியாது. அவர் சரத்குமார் மாதிரி கட்சியை கலைச்சிட்டோ இல்லை எது வேணாம்னு சொல்லி போக முடியாது. ஏன்னா அங்க அந்த சின்னம் பிரச்சனை இருக்கு. அப்ப அவர் வாய்ப்பு வேற ஒரு இடத்துக்கு போகணுமா இருந்தா பிரைம் ஃபோர்ஸுக்கு தான் போவார். அந்த பிரைம் ஃபோர்ஸ் தவெக தான். கேப்டனோட பிறந்த நாள், அந்த அது ஒரு லாங் வீக்கெண்ட் மாதிரி தெரியுது. விநாயகர் சதுர்த்தி இந்த பக்கம் ஞாயிறு, சனி ஞாயிறு. ஸோ பல பேர் வர வாய்ப்பு இருக்குன்னும் போது எப்படி அதை யாரும் ஏற்றுக்க மனசு வரும்? அதை தடுக்கிறதுக்காக ஏதாவது பண்ணதான் ஆசைப்படுவாங்க. தாவேக்கானாலே ஒரு ஒரு இக்கு வைக்கிறாங்க தமிழக அரசு, திமுக அரசு. இந்து முன்னணியோ பாஜகவினரோ வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும், ஊர்வலம் போகணும்னு சொன்னா திமுக குறை சொல்லும். என்ன நீங்க மற்ற தைப்பூசம்லாம் நடக்கும்போது ஏதாவது நடக்குதா? விநாயகர் சதுர்த்தி நடந்தால் நீங்க நிறைய இது பண்ணுவீங்க, ஆனால் வேணாம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு ரெண்டு நாள் முன்னாடி நடத்துறாங்கன்ற ஒரே காரணத்தை சொல்லி தடுக்கிறாங்க. என் கேள்வி என்னன்னா, விஜய் சாரோட ஸ்டேட்மெண்ட் ஸ்டைல் வந்து ஒன்று ஒன்று நடக்க நடக்க பதில் சொல்றது இல்லை. அவர் எல்லாத்துக்கும் வந்து ஒரு தீர்வு களத்துல இறங்கி அவங்களுடைய லீகல் விங்கையோ தொண்டர்களையோ வச்சு விசாரிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு காம்ப்ரஹென்சிவ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, கொடுக்காமலாம் இல்லை. ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலும் கான்கிரீட்டா காம்ப்ரஹென்சிவா வெயிட் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ இந்த அவசரத்துக்கு ஒரு கிரைம்க்கு வந்து விஜய் சார் ரியாக்ட் பண்ணணும்னு கிடையாது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு அனந்தஜித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். பிரதர், இப்போ ரெண்டு ஒரு விஷயம் வந்து பெரிய அளவில் வந்து போயிட்டு இருக்கு. விஜயினுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் மூலியமா ஓபிஎஸ் அவர்கள் வந்து விஜய் கூட வந்து கூட்டணி அப்படின்னா அவர்கிட்ட கட்சி எதுவும் இல்லை, பேரவையும் எதுவும் இல்லை, பட் வந்து சேர்றதுக்கு ஏதோ ஒரு அரசியல் விதத்தில் வந்து சேர்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வருது. ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து என்டிஏ கூட்டணியில் நான் இருப்பனா இல்லையா அப்படிங்கிறத பற்றி ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி நாளை அதுக்குள்ளே என்னோட முடிவுகளை வந்து நான் தெரிவிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எப்போ எப்படி எடுத்த ஒரு முடிவு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ சமீபத்தில் மோடி அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வந்தப்போ பார்ப்பதற்கு நேரம் கேட்டும் கொடுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கோபத்தினால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேலும் ஏடிஎம்கே என்டிஏ கூட்டணி இருந்து பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதுக்காக இந்த முடிவை எடுத்திருக்கதா இன்சைடில் வரக்கூடிய ஒரு தகவல்கள் வந்து சொல்லப்படுது. அப்படிதான் எடுத்துக்கிறாங்களா இல்லை வேற ஏதாவது?
இல்லை, இது ஒரு பாதி உண்மை. எப்பயுமே நம்ம கண்ணில் பார்க்கறது பாதி தான் உண்மை. டிப் ஆஃப் the iceberg அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஐசோஸ்டசி தியரின்னு ஒன்று இருக்குது ஜாகிரஃபியில்.
நீங்க தண்ணிக்கு மேல ஒரு மடங்கு உங்க கண்ணுக்கு தெரிஞ்சா தண்ணிக்கு கீழே ஒன்பது மடங்கு இருக்கு. ஒன் அவுட் ஆஃப் டென்னு தான் கண்ணுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த டைட்டானிக் படத்தோட கதை கூட அதுதான். சின்ன ஐஸ்பர்க்னு போய் இடிப்பாங்க, கீழே கீழே பெருசா இருக்கும், கப்பலை பொளந்து விட்டுரும். அது மாதிரி தான் நீங்கள் அரசியலில் பார்க்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைக்கும் எந்த ஒரு நியூஸ்க்கும் கீழே ஒரு பெரிய ஐஸ்பர்க் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஓபிஎஸ் அவர்களை வந்து மோடி சந்திக்கலை, அவருக்கு போதிய இடம் இல்லை, அவருக்கு வ முக்கியத்துவம் இல்லை, அதனால் அவர் வந்து வெளியில் வராரு அப்படின்னு சொல்கிறீங்க. இதோட ஆரம்ப புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா பன்ருட்டியார் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சி கொடுத்திருந்த ஒரு பேட்டியில் அவர் சொன்னார், நல்ல ஆப்ஷன் வந்து தவெக அப்படின்னு. அந்த லைனுக்கு அர்த்தம் என்னன்னு முதல்ல சொல்லிடுறேன். தமிழகத்தில் பாஜகவை நெத்திக்கு நெத்தியா எதிர்க்கிறது தவெக மட்டும்தான். அதுதான் பன்ருட்டியாரோட ஸ்டேட்மெண்ட். அதிமுக போய் சரணடைஞ்சிட்டாங்க கூட்டணின்னு. திமுக மறைமுக நண்பர்களா கை குலுக்கிக்கிட்டு இருக்காங்க. திமுகக்கும் போக முடியாது, அதிமுகவும் சேர்த்துக்க மாட்டாங்க. அப்ப தமிழகத்தில் பாஜகவை எதிர்க்கக்கூடிய சக்தியும் திராணியும் நிலைப்பாடு இருக்கிற ஒரு கட்சி தவெக. தாவேக்காக்கு போய் அவர் சேரலான்றது என்னுடைய சஜஷன். நான் அவரோட ஒரு கன்சல்டன்ட் மாதிரி ஒர்க் பண்றேன் அப்படின்னு பன்ருட்டியார் சொன்னார். இங்க தான் அந்த ஸ்பெகுலேஷன்.
கன்சல்டன்ட் மாதிரி ஒர்க் பண்றேன்னா எப்படி விஜயகாந்துக்கு பண்ருட்டியார் இருந்தார் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு காலகட்டங்கள்ல, அந்த மாதிரியா இல்லை அந்த அரசியல் ஆலோசகர் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் போற மாதிரியா?
கன்சல்டன்ட்னா அவர் அவர் என்ன மீன் பண்றாருன்னா, நான் வந்து ஒரு கருத்தை சொல்றேன், அதோட உங்க விஸ்டம் கொடுத்துறேன், நீங்க அதை எடுத்துக்கோங்க எடுத்துக்காதீங்க, அதுதான் கன்சல்டன்ட்டோட வேலை. அவங்க வந்து சில சஜஷன்ஸ் கொடுப்பாங்க, செய்யறது செய்யறது கட்சி தலைவரோட அதுதான்.
அதுக்கு தான் பிரசாந்த் கிஷோர் இருக்காருல்ல.
அப்படி வந்து நான் ஓபிஎஸ்க்கு ஒர்க் பண்றேன்னு சொல்றேன். பிரசாந்த் கிஷோர் பல கம்பெனி இருக்கு, பல கட்சிகள் இருக்கு. பன்ருட்டியாரோட விஸ்டம் வேற. நூறு பிரசாந்த் கிஷோர் வந்தா கூட பன்ருட்டியாரால ஈக்குவல் பண்ண முடியாது. அவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது அங்க இருந்தவர், அவர் அங்க திமுகலே இருந்தவர். பாமக ஆரம்பிக்கும் போது முதல் எம்எல்ஏ அவர் தான் பாமக சட்டமன்றத்துக்குள்ள. விஜயகாந்துக்கும் உட்காந்து கட்சியை கட்டமைச்சு கொடுத்தவர். ஓபிஎஸ் கூட இருக்காரு. அது என்ன சொல்றாருன்னா வந்து அவருடைய விஸ்டம் வந்து எல்லாரையும் நல்லபடியாக வழி நடத்தி இருக்கு. இன்னைக்கு வந்து எனக்கு நான் வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜுக்கு வந்துட்டேன், இதுக்கு மேலே எனக்கு பொலிட்டிக்கல் கரியர் பெருசாக ஆம்பிஷன் இல்லை. ஓபிஎஸ் கூட இருக்கிறதுனால அவருக்கு நான் சில ஆலோசனைகள் கொடுக்குறேன், ஆனால் அவரோட விஸ்டம் விட்டுறேன் அப்படின்னு தான் அந்த கன்சல்டன்ட் வார்த்தைக்கு அர்த்தம். அவர் அந்த மாதிரி சில வழிமுறைகள் சொல்றாரு. தாவேக்காவை அவர் பிரைஸ் பண்றது தான் இந்த இடத்தோட டேக்அவே. அது ஒரு ஓரமாக வச்சிருங்க. இப்போ தாவேக்காவோட பேச்சுவார்த்தை நடக்குதா, ஓபிஎஸ் வராரான்ற கேள்விக்கு முதல்ல நீங்க அதுக்கு முன்னாடி ஓபிஎஸோட நிலைப்பாடு தெரிஞ்சுக்கணும். டிடிவி தினகரன் போய் அமமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. ஏன் ஓபிஎஸ் போய் கட்சி ஆரம்பிக்கல? ஏன்னா ஓபிஎஸ் அந்த கட்சியோடைய முன்னாள் முதல்வர், அவருக்கு அந்த கட்சியில ஒரு டேக் அவே இருக்கு. இப்போ நாளைக்கே வந்து வேற ஒருத்தர் போய் அந்த கட்சி என்னோடதுன்னு சொல்லி உரிமை கொண்டாட முடியாது. அந்த பொசிஷன்ல இருந்தவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஜெயலலிதாக்கு அடுத்தது ஓபிஎஸ். இன்னைக்கு வந்து டிடிவி தினகரன் வந்தாரு, முடியல. சசிகலா வந்தாங்க, முடியல. இவங்க ரெண்டு பேரும் அந்த பொசிஷனுக்கு ஃபுல் ஃபிளெட்ஜா வர முடியல. எடப்பாடி வந்து அதை கேபிட்டலைஸ் பண்ணிட்டாரு. சசிகலா கிட்டத்தட்ட ரிட்டையர் ஆயிட்ட மாதிரி உட்காந்துட்டாங்க. டிடிவி தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார். ஆனா ஓபிஎஸ்க்கு இன்னொரு டேக் இருக்கு. என்ன டேக்னா, அந்த கட்சி எந்து சின்ன எந்துன்னு அதான் கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸ்க்கு ஒரு பத்து நிமிஷம் கொடுத்தா முடிஞ்சிடும். ஆனா எலெக்ஷன் கமிஷன் அந்த கேஸ் இல்லை, பீகார் எலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு, நம்ம டிசம்பருக்கு பாத்துக்கலாம்னு சொன்னது ஒரு டேக்காவே. இப்போ அதிமுக கைக்கு சின்னம் போகாம இருக்கிறதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு தடை யாரு?
ஓபிஎஸ் போட்டு வச்சிருக்க கேஸ் இல்லைன்னா அதிமுக சின்னம் போயிடும். இப்ப கடைசி என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, ஓபிஎஸ் இதே நிலைப்பாட்டில் இருக்கிறாரு, அந்த கேஸை விட்ரா பண்ணலன்னா இது பாஜகவுக்கு எலெக்ஷன் கமிஷன் மூலமா எடப்பாடியை நிர்பந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. நீ எங்க கண்ட்ரோலுக்கு வரலன்னா ஓபிஎஸ் அந்த பொசிஷனுக்கு போட்டு கட்சி அவர்கிட்ட கொடுத்து சின்னத்தை அவர்கிட்ட கொடுத்து அதன் மூலமா போவோம். இப்ப எடப்பாடிக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய கரிஷ்மா இல்லைங்க, ஓபிஎஸ்க்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய கரிஷ்மா இல்லை. இவங்க எதை நம்பி பேட் பண்றாங்க? இரட்டை இலைன்ற அந்த சின்னத்தை நம்பி. அந்த சின்னம் கிட்டத்தட்ட இன்னைக்கு கேஸ் மூலமா எலெக்ஷன் கமிஷன் கிட்ட இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் பாஜக கிட்ட இருக்கு. அப்போ பாஜகவுக்கு அதிமுக மேல இருக்கக்கூடிய ஒரு ஹோல்டு தான் அந்த சின்னம். அதற்கான கைப்பிடி இடுக்கி தான் வந்து நம்மளுடைய ஓபிஎஸ். அதனால அவர் அந்த கேஸை விட்ரா பண்ண மாட்டார். கேஸை விட்ரா பண்ணலைன்னா அவரால் கட்சி ஆரம்பிக்க முடியாது. இப்போ அவர் வேற ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டார், இப்போ ஏடிஎம்கே ஃபேக்ஷன் டூ இல்லை ஏஎம்டிகேன்னு ஏதோ ஒன்று ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கேஸ் போட முடியாது. ஏடிஎம்கேயோட சின்னம் அவங்களுக்கு போயிடும். அவர் வேற கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, ஒரு அவர் வேற கட்சி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதிமுக சின்னம் வந்துடும். ஸோ அவர் அதை பண்ண மாட்டார், அவர் வெயிட் பண்ணுவார். ரெண்டாவது, கட்சியும் ஒன்று இல்லாமல் தவெக கூட போய் எப்படி கூட்டணி கேட்பீங்க? சரி, கூட்டணி கேட்கறேன்னா உள்ள போய் நான் கட்சியில் இணைஞ்சிக்கிறேன், என்னை வந்து தேனி மாவட்ட செயலாளராக போடுங்க, இல்லை மாநிலத்தில் இந்த போஸ்டிங் கொடுங்க நான் கேட்க முடியும். துணை முதல்வராக இருந்தவர், அதுக்கப்புறம் துணை முதல்வராக இருந்திருக்கிறாரு, அந்த கட்சியோடைய பொருளாளர் அளவுக்கு ஆஃபர் வந்து தூக்கி போட்டவர். தலைமை பண்பு தான், தலைமை பொறுப்பு தான் வேணும், முதல்வர் பதவி தான் வேணுன்ற நெகோசியேஷன்ல இருந்தவர் இன்னைக்கு இப்படி இறங்கி போறதுக்கு அவருக்கு வேலை வேலிட் இல்லை. அப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்தாலும் அது டிசம்பருக்கு மேல, எப்படி நம்ம அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் வந்து டிசம்பருக்கு மேல கூட்டணி கணக்கில் மாறும், அதிமுக பாஜக கூட்டணியும் உடையும் சொல்றோமோ அது எல்லாம் இதை நம்பி தான் இருக்கு. ஆனா எடப்பாடியாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால எப்படி அண்ணாமலை தூக்கப்பட்டாருன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு எடப்பாடியாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால ஓபிஎஸ் பார்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல என்டிஏ பாஜகவும் இருக்காங்க. அவரை பார்த்துட்டு என்ன ஆயிடும், எடப்பாடியார் வெளியில போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிரும். இப்போ ரெண்டு பேர்ல யார் பெட்டர் ஆப்ஷன்? அதிமுக பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு எடப்பாடி தான் பெட்டர் ஆப்ஷன். அவருக்கு கூட நிறைய ஒரு ரேப்பம் வந்துருச்சு, அதனால ஓபிஎஸ்க்கு ஹோல்டில் வச்சிருக்காங்க, அவரை ஒதுக்கல, ஹோல்டில் வச்சிருக்காங்க. ஆனா அந்த ஹோல்டு முக்கியம். அந்த ஹோல்டை வச்சு தான் இந்த எடப்பாடி என்ற காயின் வந்து பிளே பண்ணவே முடியும்.
இப்போ விஜய் கிட்ட காய் நகர்த்துவதற்கு என்ன காரணம்?
அதுதாங்க நான் சொன்னேன் இல்லைங்களா, தமிழகத்துல மாற்று சக்தியா வரப்போறது விஜய் தான். வேற எங்க போனாலும் இவருக்கு அரசியலே கிடையாது. நம்ம பல இடத்துல சொல்லியிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறமா பல கட்சிகள் இருக்காது, பல தலைவர்கள் வந்து அரசியல் இருக்க மாட்டாங்க, பல பேர் இருந்த நிலை விட்டு பல படி கீழே இறங்கி போயிடுவாங்க, பல கட்சிகள் கழிஞ்சு போய் இன்னும் வேற கட்சிகளோடலாம் சேர்ந்துரும். அந்த நிலைப்பாடு விஜய் கூட போனால் அவருக்கு இருக்காது. அவர் தொடர்ந்து அரசியல் செய்யலாம், அவர் அரசியல்ல இருப்பார், ஃபீல்டு அவுட் ஆக மாட்டார். அதுதான் பாயிண்ட். அப்ப அங்கதான் வேற வாய்ப்பு. ஏன்னா திமுக எதிர்ப்புலேயே வளர்ந்த ஓபிஎஸ் இன்னைக்கு அதிமுகவும் பகச்சிக்கிட்டாரு, பாஜகக்குள்ள போக முடியாது. அவர் சரத்குமார் மாதிரி கட்சியை கலைச்சிட்டோ இல்லை எது வேணாம்னு சொல்லி போக முடியாது. ஏன்னா அங்க அந்த சின்னம் பிரச்சனை இருக்கு. அப்ப அவர் வாய்ப்பு வேற ஒரு இடத்துக்கு போகணுமா இருந்தா பிரைம் ஃபோர்ஸுக்கு தான் போவார். அந்த பிரைம் ஃபோர்ஸ் தவெக தான்.
இப்போ மாநாடு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு மாநாடு அப்படிங்கிறது வந்து தற்பொழுது குறிப்பிட்ட தேதியில நடக்காமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வருது.
சேஞ்ச் ஆகிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
ஃபேனை போடுடி மாலா எரியுது, அதுதான் சொல்லணும். அதாவது அது வந்து கேப்டனோட பிறந்த நாள், அந்த அது ஒரு லாங் வீக்கெண்ட் மாதிரி தெரியுது. விநாயகர் சதுர்த்தி இந்த பக்கம் ஞாயிறு, சனி ஞாயிறு, ஸோ பல பேர் வர வாய்ப்பு இருக்குன்னும் போது எப்படி அதை யாரும் ஏற்றுக்க மனசு வரும்? அதை தடுக்கிறதுக்காக ஏதாவது பண்ணதான் ஆசைப்படுவாங்க. அந்த ஆசை தான் இது. ஒன்றும் இல்லைங்க, சிவகங்கையில் திருபுவனம் அஜித்குமாரோட மரணத்துக்கு எல்லா கட்சியும் மாநாடு போட்டாங்க. தெருவில் நாம் தமிழர் சாட்டையானெல்லாம் அந்த கிழி கிழிச்சாரு. ஆனால் தவெக ஒரு போராட்டம் பண்ணணும், ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு பர்மிஷன் கேட்டாலும் அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன், அவ்வளோ தள்ளி கோர்ட்டுக்கு போய் பர்மிஷன் வாங்கிட்டு வர நிலைமைக்கு தான் வச்சிருந்தாங்க. ஸோ தாவேக்கானாலே ஒரு ஒரு இக்கு வைக்கிறாங்க தமிழக அரசு, திமுக அரசு. அப்போ வந்து ஒரு மாநாடு, ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்கன்னும் போது நடத்திட்டு போங்கன்னு விடுவாங்களா? விட மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா தான். அப்போ அதை எப்படியாவது தள்ளி போட ஒரு வாய்ப்பு இருக்குமான்னு தேடுறாங்க. எல்லாருக்கும் தடையை விளக்குற விநாயகரே வச்சு தடை பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. வினா முதல் புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி. இதுல என்ன பார்த்தீங்கன்னா, இந்து முன்னணியோ பாஜகவினரோ வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும், ஊர்வலம் போகணும்னு சொன்னா திமுக குறை சொல்லும். என்ன நீங்க மற்ற தைப்பூசம்லாம் நடக்கும்போது ஏதாவது நடக்குதா? விநாயகர் சதுர்த்தி நடந்தா நீங்க நிறைய இது பண்ணுவீங்க, ஆனால் வேணாம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு ரெண்டு நாள் முன்னாடி நடத்துறாங்கன்ற ஒரே காரணத்தை சொல்லி தடுக்கிறாங்க. என் கேள்வி என்னன்னா, புதன்கிழமை தான் விநாயகர் சிலை வைப்பாங்க. சில பேர் செவ்வாய்க்கிழமை, அதாவது புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி, செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் நைன்டி நைன் பர்சன்ட் நான் பார்த்த வரைக்கும் புதன்கிழமை காலைல விநாயகர் சிலை வைப்பாங்க. அந்தந்த இடத்துல பர்மிஷன் ஏற்ற மாதிரி அஞ்சு நாள், ஏழு நாள், ஒன்பது நாள், மூணு நாள் அந்த மாதிரி வச்சு எல்லாம் ஒன்றா கொண்டு போயிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆறு, குளம், ஏரி, கடல் அந்த மாதிரி கரைப்பாங்க. ஸோ நமக்கு போலீஸ் எப்பத்துலேருந்து தேவை? புதன்கிழமை காலையில இருந்து தான் தேவை. அட் the maximum ஏர்லியராக தேவைப்பட கூட செவ்வாய்க்கிழமை சாய சாயந்தரத்துலேருந்து தேவை. தவெக பர்மிஷன் கேட்டது திங்கக்கிழமை. திங்கக்கிழமை சாயந்தரம் அட் எனி காஸ்ட் திங்கக்கிழமை நைட்டு பத்து மணிக்கு ஈவெண்ட் முடிஞ்சிடும். ஈவெண்ட் முடிச்சு எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போயிட போறாங்க செவ்வாய்க்கிழமை காலைக்குள்ளேயே. போலீஸ் அங்கே கொண்டு போய் திரும்ப ரீடைரக்ட் பண்ணி அந்தந்த பந்தோபஸ்துக்கு அனுப்புறதுல என்ன பிரச்சனை? பாயிண்ட் ஒன்னு. சரிப்பா, ஒரு மாநாடு தடுக்கிறீங்க, காரணம் ஆயிரம் சொல்றீங்க. வேற ஒரு பிரச்சனை, ஒரு கலவரமோ இல்லை வந்து ஒரு ஒரு பேரிடரோ வருது, போலீஸ் இல்லை, அடுத்த வாரம் வானா சொல்வீங்க பேரிடரை, பாதுகாப்பு கொடுக்க போலீஸ் இல்லையா?
இதெல்லாம் கற்பனைக்கு ரொம்ப அப்பாற்பட்டு இருக்கு.
எது கற்பனைக்கு அப்பாற்பட்டு இருக்கு?
விநாயகர் சதுர்த்தி இல்ல விநாய இல்ல விநாயகர் சதுர்த்தி மழை வராது அப்படிங்கிற விநாயகர் சதுர்த்தி ஃபிக்ஸ் பண்ண ஒரு ஃபங்க்ஷன், பேரிடர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் சொல்றது.
விநாயகர் சதுர்த்தி அப்ப மழை வராதுன்றதா? பேரிடர் வந்தா எங்களுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு பந்தோபஸ்து கொடுக்கணும். ஒரு மாவட்டத்துல பேரிடர் எர்த்துக்குவேக்குங்க, சரி மழை வேணாம் சாமி, எர்த்துக்குவேக்கு கேலண்டர் போடுவீங்களா? எப்ப ஆகஸ்ட் மாசம் வரக்கூடாது, போயிட்டு அக்டோபர் மாசம்னு சொல்ல முடியுமா? வருது, வருந்தா என்ன பண்ணுவீங்க? காலநிலை மாற்றத்துல எதுவும் சாத்தியங்க. வருது, என்ன பண்ணுவீங்க? வரும்போது இல்லைங்க எங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி பந்தோபஸ்து இருக்கு, பேரிடர் மீட்பு கொடுக்க அனுப்ப முடியாதுன்னு சொல்வீங்களா? அப்ப போலீஸ் பத்தலையா? போலீஸ் வேலைக்கு எடுக்க வேண்டிய காசுல என்ன பண்ணீங்க? பத்து லட்சம் கடன் வந்திருக்குது, சம்பளம் கொடுக்க முடியாத நிலைமைக்கு ஏன் போனீங்க? ஆயிரத்தி எட்டு கேள்வி வருது இல்ல. ஸோ நீங்க தவெகவை தடுக்காம இருந்தீங்கன்னா அழகா ஒரு மாநாடு பண்ணி வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிட்டு அவங்க அரசியல் எலெக்ஷனுக்கான வேலையை பார்ப்பாங்க. தடுத்தீங்கன்னா பத்து மடங்காகும், தடுத்தீங்கன்னா நூறு மடங்காகும். இதுதான் பிரச்சனை. தண்ணி அப்படியே போச்சுன்னா ஆறு, நீங்க அணை போட்டு தடுத்தீங்கன்னா தான் அது ஹைட்ரோ பவர் கரண்ட் வரும். தவெக ஒரு ஃப்ளோல போறாங்க, அவங்க எப்படி வளர போறாங்க? அவங்கள அப்படியே விட்டீங்கன்னா அழகா வளருவாங்க. தடுத்தீங்கன்னா அவங்க அணை மாதிரி வளருவாங்க. அதையும் பார்த்துக்கங்கன்னு சொல்றேன்.
இப்போ சமீபத்துல திருநெல்வேலியில ஒரு ஆணவ கொலை வந்து நடந்தது இல்லையா?
கவின் என்ற ஒரு இளைஞர், அது குறித்து ஏன் டிவிகேலேருந்து எந்த விதமான அறிக்கை எதுவுமே வரலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் பேர் மென்ஷன் பண்ணீங்கல்ல, சாட்டை துரைமுருகன் அவரெல்லாம் வேற வந்து கேள்வி கேட்டிருக்காரு. ஏன்னா இவரோட கேள்விக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. பட் இவங்க அவங்கன்னு இல்லாமல் சமூகத்தில் நடந்த ஒரு ஜாதி ஆணவ கொலை, அதற்கு வந்து டிவிகேவிலேருந்து எந்த விதமான அறிக்கை பதில் வராததை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல நான் வந்து அந்த மாதிரி சாட்டை முருகன் துரைமுருகன் அண்ணனை வந்து பேசினா அவருக்கு பதில் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன், சொல்லணும். அதுதான் ஜனநாயகம். கேள்வி கேட்டால் கேள்வி கேட்கறதே தப்புன்னு சொல்கிறாள் நான் கிடையாது. அது ஜனநாயகத்துக்கு விரோதமானது. அது என்றைக்கும் நான் பண்ண மாட்டேன், நான் பதில் சொல்கிறேன். முதல்ல வந்து டிவிகேலேருந்து அறிக்கை வராமல் இல்லை, அவங்களுடைய தேர்தல் பொதுக்குழு மேலாண்மை general secretary mister Aadhav Arjuna statement கொடுத்துருக்காரு. டிவிகேவோட ஒரு வாய்ஸாக அவரோட ஸ்டேட்மெண்ட் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அவர் வந்து ஒரு ஸ்டேட் ஆஃபீஸ் பேரர். ரெண்டாவது, இது ஒரு கொலை கேஸ். நீங்கள் வந்து இப்போ அஜித்குமார் திருபுவனம்க்கு அஜித்குமார் கேஸ் எடுத்தீங்கன்னா அது ஒரு போலீஸ் எக்ஸஸ். அது வந்து இதுக்கு ஒரு சட்டமே போடாமல் ஆணவ கொலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதை காவல்துறையும் அரசாங்கமும் ஒரு டிஎஸ்பி வச்சோ ஒரு மினிஸ்டர் வச்சோ ஒரு மாவட்ட செயலர் வச்சோ மறைக்க ட்ரை பண்ணும்போது இதில் வேற யாரோட ஒரு மறைமுக கை இருக்கு அப்படின்ற போது அவங்க ஒரு போராட்டம் தேவைப்பட்டது. அதில் எந்த ஜாதியோ அஜித்குமார் வந்து இந்த ஜாதின்றதுனால யாரும் கொல்லலை, அது அதை தாண்டின ஒரு போலீஸ் எக்ஸஸ், அதுக்காக குரல் கொடுத்தாங்க, நியாயம். அது சீமான் அண்ணா அஜித்குமார் வீட்டுக்கு கூட போல, அதை அண்டர்லைன் பண்ணிடுறேன் டாட். இப்போ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சென்னை அண்ணா நகரில் நடந்த ஒரு ஆக்சிடென்ட் கேஸாக இருக்கட்டும், இல்லை இந்த ஆணவ கொலையாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கிரைம். இந்த மாதிரி பல கிரைம் நடந்துகிட்டே இருக்கு. மீடியா வெளிச்சத்துக்கு சில வருது. இந்த கிரைம் எல்லாம் வந்து ஒன்னொன்றுத்துக்கும் பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது? அது ஒரு தலைவர் ஏன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடாதுன்னா, அந்த கிரைம்குள்ள யார் உண்மையான குற்றவாளின்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஒருத்தர் மேல குற்றம் சொல்றாருன்னா நாளைக்கு ஒரு வேளை அவங்க நிரபராதியா இருந்தா
இல்லை, இறந்த ஒரு குடும்பத்துக்கு ஒரு இரங்கலாவது தெரிவிக்கலாமே.
இல்லைங்க, அதான் சொல்றேனே நான் திரும்ப வந்து இது ஒரு கிரைம். இந்த கிரைம்குள்ள வந்து போலீஸோட இன்வெஸ்டிகேஷனை தாண்டி நீங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு ஒரு கிரைமுக்கும் ஒரு ஒரு நியூஸ்க்கும் வந்து நியூஸ் எடிட்டர் மாதிரி உட்காந்துட்டு பதில் சொல்லிட்டு இருக்கிறது ஒரு அரசியல் கட்சி தலைவரோட வேலை கிடையாது. அவரோட தலை வேலை என்னன்னா, ஃபியூச்சர்ல இந்த மாதிரி ஒரு கொலையே நடக்காம இருக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணணும். அது என்ன பண்ணணும்? ஆணவ கொலை தடுப்புக்கு ஒரு சட்டம், ஒரு சட்டம் முன்வரைவு, ஒரு ஒரு டிராஃப்ட் கூட இங்க யாரும் பண்ணல. எழுபத்தஞ்சு வருஷம் கால ஆட்சி காங்கிரஸும் பண்ணல, திமுகவும் பண்ணல, அதிமுகவும் பண்ணல, மத்தியில வந்த காங்கிரஸும் பண்ணல, பாஜகவும் பண்ணல, யாரும் பண்ணல. ஏன் பண்ணல? ஏன்னா ஜாதியை வச்சு அரசியல் பண்ணணும், இது நடக்கக்கூடாதுன்றது இவங்க எல்லாரோட நிலைப்பாடு. அப்ப அது நடந்துகிட்டே இருக்கும்போது அது தடுக்கிறதுக்கு என்ன வழினா, ஜாதி ஆணவ கொலை தடுப்பு சட்டம்னு ஒன்று கொண்டு வரணும். அது தாவேக்கோட மேனிஃபெஸ்டோல வரணும். வரலாம், நம்ம கேள்வி கேட்கலாம். ஸோ இப்போ ரோடு நடக்கக்கூடிய ஒரு ஆக்சிடென்ட்ல பாத்தீங்கன்னாலும் திமுக ஒரு கவுன்சிலரோடைய பெண் வைத்து பேரா இருக்கிறாரு, அது போலீஸ் வந்து ப்ராப்பரா கேஸ் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு ஒரு ப்ராப்ளம் வந்தது. இது வந்து அரசாங்கத்து மேல குற்றமான்னு கேட்டா கிடையாது. இது ஒரு தனிநபர், அவங்களுடைய எக்ஸஸ் பவர், அவங்களுடைய ஆணவம். அதே மாதிரி இந்த கொலை கேஸ்ல பாத்தீங்கன்னாலும் ஒரு ஜாதி இருக்கு, அந்த இடத்துல வந்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் போலீஸ்ன்றாங்க. அப்ப அதுவும் ஒரு வந்து அரசாங்க கிரைமா கேட்டா இல்ல, அது ஒரு கிரைம். அதுல ரெண்டு பேரும் அரசாங்கத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க இருக்காங்க. இவென்ச்சுவலி அவங்க சஸ்பெண்ட் ஆவாங்க, அவங்களும் விசாரணை வளையத்துக்குள்ள வருவாங்க. இப்போ ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த பையன் இப்போ அந்த பொண்ணு வந்து அந்த இறந்த கவினை லவ்வே பண்ணலன்னு சொல்லிடுச்சு. அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்குறோம் முன்னாடியே. இருந்தாலும் நான் சொல்றேன், ஒருவேளை அந்த பேரண்ட்ஸ்க்கு ஜாதியவே ஊட்டி வளர்த்துருக்காங்கன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, அந்த பையன் அதனால தான் அந்த ஜாதி வெறியில இருக்கிறான்னு வச்சிங்கன்னா, அந்த பொண்ணு லவ் பண்ண பொண்ணுக்கு அந்த ஜாதி வெறி இல்லை. இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த பொண்ணுக்கு அந்த ஜாதி வெறி இல்லை, அந்த பையனுக்கு ஜாதி வெறி இருக்குன்னு போது
தெரியாமலே லவ் பண்ணியிருந்தா ஜாதி எதுவும் கேட்காம தெரியாமலே லவ்.
இல்லை, அந்த கிராமங்கள்ல அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நான் சொல்றேன், அந்த பொண்ணுக்கு வந்து அந்த ஜாதி வெறி இல்லாம இருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஓகே, உங்க பாயிண்ட்டுக்கு அப்படி வரேன். ஸோ ஜாதி வெறி ஊட்டி வளர்த்த பேரண்ட்ஸ்ன்னு சொல்லாம, இல்லை ஜாதி இல்லைன்னு சொல்லி வளர்த்த பேரண்ட்ஸ்ன்னு சொல்லாம எனக்கு தெரியாது. நாளைக்கு இன்வெஸ்டிகேஷன்ல அவங்க அந்த ஜாதி வெறி பிடிச்சவங்க தான், அவங்களுடைய அரசு அலுவலையும் அப்படிதான் இருந்தாங்க, அதனாலதான் இந்த கொலை நடந்திருக்குன்னா எல்லாரும் தூக்கி உள்ள போடணும், ஜென்மத்துக்குள்ள போடணும். எனக்கு அதில் மாற்று கருத்து இல்லை. ஒருவேளை அவங்க அந்த குற்றம் சாட்டப்படுறதுக்கு அந்த அளவுக்கு அவங்க குற்றவாளி இல்லை அப்படின்னா, இந்த பையனுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு வெறி இருக்கு, அவன் படிச்ச சமூகத்துல அவன் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியிலையோ, அதனால அவன் ஒரு ஈகோல பண்ணிட்டான், இல்ல வேற ஏதாவது காரணங்கள் இருந்ததுன்னா இதை உண்மைத்தன்மை தெரியாம ஒரு தலைவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடாது. அது அந்த அந்த ஒரு ஃபேஸ் வேல்யூ, ஒருத்தரோட ஃபேமிலியோட ஃபேஸ் வேல்யூ வந்து டென்ட் ஆச்சுன்னா சரி பண்ணவே முடியாத நிலைமைக்கு போயிடும். ஸோ போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுக்கும் போலீஸ் கிரைம் கேசஸ்க்கும் சமூகத்தில் நடக்க வேண்டிய போலீஸ் கவர்மெண்டோட பாலிசி சேஞ்சஸ்க்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு அரசியல் கட்சி தலைவரோட வேலை இது, அது இல்லை. இதை தவிர இன்னொன்று சொல்லணும்னா, விஜய் சாரோட ஸ்டேட்மெண்ட் ஸ்டைல் வந்து ஒன்று ஒன்று நடக்க நடக்க பதில் சொல்றது இல்லை. அவர் எல்லாத்துக்கும் வந்து ஒரு தீர்வு களத்தில் இறங்கி அவங்களுடைய லீகல் விங்கையோ தொண்டர்களையோ வச்சு விசாரிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு காம்ப்ரஹென்சிவ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, கொடுக்காமலாம் இல்லை. இந்த பாஜக இந்து முன்னணி மதில் நடத்த முருகன் பக்த மாநாடு கூட ஸ்டேட்மெண்ட் வரல ஸ்டேட்மெண்ட் வரலன்னாங்க. செயற்குழு உட்காந்து பைலாவே போட்டாங்க. தமிழகத்துல அண்ணா பெரியார் போன்ற தலைவர்களை துவேஷம் பண்ணி இங்க யாரும் அரசியல வளர்ந்துட முடியாது, அதுக்கு என்னைக்கும் தவெக துணை போகாது, என்னைக்கும் பாஜக கூட்டணி போகாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலும் கான்கிரீட்டா காம்ப்ரஹென்சிவா வெயிட் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ இந்த அவசரத்துக்கு ஒரு கிரைம்க்கு வந்து விஜய் சார் ரியாக்ட் பண்ணணும்னு கிடையாது, பண்ணவும் கூடாது. அவர் நிலைமைக்கு அவர் தெளிவாக பொறுமையாக கடந்து செல்றாரு. அந்த பொறுமையும் அந்த நிதானமும் தான் ஒரு தலைவருக்கு வேணும்னு நான் பார்க்குறேன். பட் தவெக செயல்படலன்னு சொல்லாதீங்க, களத்தில் அவங்க நிற்பாங்க, அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க, அவங்க லீகல் விங்கு, அவங்களுடைய தேர்தல் பொதுக்குழு மேலாண்மை ஜெனரல் செக்ரட்டரி ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்காரு. இதுதான் ஒரு அரசியல் கட்சி பண்ண முடியும். ஃபியூச்சர்ல மேனிஃபெஸ்டோல இந்த ஜாதி ஆணவ கொலைகளுக்கே நான் ஒரு தடுப்பு கொண்டு வரேன்னு சொன்னார்னா அதுதான் நான் எதிர்பார்க்குறேன் அந்த மாற்றம். அதை பண்ணாங்கன்னா எனக்கு சந்தோஷம்னு சொல்றேன்.
இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு ஆப் வெளியீட்டு விழாவில் விஜய் அவர்கள் பேசினது அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இரண்டு நிகழ்வுகளுக்கும் இப்போ அறுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிச்சதற்கு பின்னாடி பதினெட்டு வருஷம் உழைப்பு இருக்கு. நாற்பத்தி ஒம்போதுலேருந்து எழுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிச்சதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது வருஷம், அதாவது எம்ஜிஆர் வந்து அம் பதினஞ்சு வருஷமா வந்து டிஎம்கேல இருந்தாங்க.
அஞ்சாறு வருஷம்
செவன்டி டூவில் கட்சி ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு வருஷம், டோட்டலாக ஒரு இருபது வருஷம் எம்ஜிஆருங்கிற இமேஜுக்கு ஒரு உழைப்பு இருக்கு. ஆனால் ரெண்டு வருஷத்துல கட்சி ஆரம்பிச்சு இந்த விதமான ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்ததுக்கு உண்டான விஷயத்தை எப்படி பார்க்கறது? அதுவும் இல்லாம கண்டிப்பா ஆட்சியை பிடிச்சிருவோம், நூத்தி பதினேழு தொகுதி நூத்தி பதினேழு தொகுதிகள் ஜெயிச்சா ஆட்சி அப்படிங்கிற உண்டான கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறது?
முதல்ல வந்து அப்பாவோட உயரம் தான் பையனோட உயரமா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்பாவோட தோள்பட்டையில் உட்காந்து பார்க்குற பையனுக்கு அப்பாவோட உயரம் ஜாஸ்தி. முதல்வன் படத்துல கிளைமேக்ஸ்ல டைலாக் வரும், ரகுவரன் எப்பயும் சொல்லுவார், நான் முப்பது வருஷம் அரசியல்வாதின்னு.
முப்பது
உன் கூட பழகின இந்த ஒரு வருஷம் சேர்ந்து நான் முப்பத்தோரு வருஷம் அரசியல்வாதி ஆயிட்டேன்றாரு ஹீரோ அதுல.
ஒன்று முப்பத்தோரு வருஷம்.
அதுபோல அன்னைக்கு திமுகவோட ஸ்ட்ரென்த்துக்கும் அன்னைக்கு இருந்த ஃபெசிலிட்டிக்கும் இந்த சோஷியல் மீடியா கனெக்டிவிட்டி இதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு பதினெட்டு வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. எம்ஜிஆருக்கு தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு அதுக்கு முன்னாடி இருந்து காங்கிரஸ் காலத்துலேருந்தே அவர் அரசியல் சிந்தனை உள்ளவர் தான். கட்சி ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் தான், எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுல ஆரம்பிக்கிறார், எழுபத்தி ஏழு ஆட்சியை பிடிச்சிடுறாரு. ஸோ அந்த கட்சிக்கு வயசு அஞ்சு. பதினெட்டு வருஷத்துல ஆன மாற்றம் எம்ஜிஆரோட அதிமுகவில் அஞ்சு வருஷத்துல நிகழ்த்த முடிஞ்சது. இன்னைக்கு ஐம்பது வருஷம் டவுன் the line Vijay சாரோட கட்சி ரெண்டு வருஷத்துல அதை செய்ய முடியும்னு அவர் நம்புறாரு. அதுக்கு ஏத்த தெளிவும் தேவையும் ஏற்பாடுகளும் களத்துல இருக்கு. ஊர் கூடி தேர் இழுத்தா முடியும் அவர் நம்புறாரு. முடியாட்டி அவர் கத்துக்குவாரு, அவர் மாத்திக்குவாரு. முடியக்கூடாது, அவர் அப்படி பேசவே கூடாதுன்னு நினைக்கிறது என்ன நிலைப்பாடு? அவங்களோட கெப்பபிலிட்டிக்கும் கெப்பாசிட்டிக்கும் ஒர்க்குக்கும் ஒரு ரிசல்ட் வரும். அதவே இன்னொருத்தன் இந்த வருஷம் ஃபுல்லா ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காந்து ஒருத்தன் படிப்பான், எழுபத்தஞ்சு மார்க் வாங்குவான். முன்னா நாள் நைட் ஒருத்தன் புக் எடுத்து லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்து படிக்குவான், எண்பது மார்க் வாங்கிடுவான். ஏன்டா வாங்கினேன்னு கேட்க முடியுமா? அது அவன் கெப்பாசிட்டிங்க, அதை வாங்கிடுவான். அவன் நம்புறாரு, அவர் அதுக்காக உழைக்கிறாரு, முயற்சி செய்யட்டும். அந்த கான்ஃபிடன்ஸ்ல எவ்வளவோ நரேஷன் வந்துருச்சு. ஆரம்பத்துல விஜய் சார் ஆரம்பிச்சது கட்சியே இல்ல, இது ஒரு ரசிகர் நற்பணி மன்றம்னு ஆரம்பினானுங்க. இன்னைக்கு கொண்டு வந்து விஜய் சார் ரெண்டாயிரம் ரேங்குக்கு வந்துட்டாருன்னு அவர் அதே வாய்கள் சொல்லுது. அப்போ அவரோட நிலைப்பாடு என்ன? எந்த எந்த இடத்துலயும் சத்தம் போடல, கத்தல, எந்த ஒரு நரேஷன் செட் பண்ணல. நம்ம ஒரு வேலையை எடுத்தோம், டே ஒன்ல என்ன சொன்னோமோ, மாநாட்டில் என்ன சொன்னோமோ, இன்னைக்கு என்ன சொல்றோமோ ஒரே நேர்கோட்டில் இருக்கு. மத்தவங்கள மாதிரி முன்னுக்கு பின்னெல்லாம் பேசல. அப்ப அந்த நேர்கோட்டில் அவர் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாருன்றது தெளிவா தெரியுது. அப்ப அவர் கண்ணுக்கு அந்த இலக்கு தெரியுது, அதை நோக்கி போறாரு. போனா சந்தோஷம், சாதிக்க போறாரு. இல்லைன்னா கத்துக்கிட்டு இருபத்தொன்பது முப்பத்தொன்னு சாதிக்க போறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் செய்யட்டும், கத்துக்கிட்டோம்.
ஓகே, நீங்க சொன்னீங்கல்ல அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் சோஷியல் மீடியாவோட எந்த விதமான கனெக்டும் இல்லாம ஆட்சியை பிடிச்சாங்க அப்படின்னு. இன்னைக்கு அந்த சோஷியல் மீடியா அப்படிங்கிறது பெரிய லெவலுக்கு வளர்ந்திருந்திருந்தாலும் அந்த கட்டமைப்புல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா டிஎம்கே ஏடிஎம்கேனுடைய கட்டமைப்பு, தேர்தல் கட்டமைப்பு அப்படிங்கிறது அன்னைக்கு எப்படி ஒர்க் பண்ணாங்களோ இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் மாறி இருக்கு. அந்த பூத் கமிட்டியில வந்து ஆட்கள் அதிகமாக நிறுத்துறது, துண்டு பிரச்சாரங்கள், அதுக்கு பதிலாக வந்து அடுத்தடுத்த வாட்ஸ்அப் குரூப் அந்த மாதிரி. ஸோ அந்த கட்டமைப்பு அப்படிங்கிறது வந்து இந்த இரு கட்சிகளுக்கும் ரொம்ப பழக்கப்பட்டது. அது இன்னும் இங்க உருவாக்கப்படலை, இல்லை உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். அதுதானே வெற்றியை தீர்மானிக்குது.
இல்ல, அடிப்படையில நீங்க அந்த கட்டமைப்பை ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்றீங்க. நான் கூட ஒரு இன்டர்வியூல பார்த்திருந்தேன், ஒருத்தர் கேட்கிறாரு, நூத்தி இருபது மாவட்ட செயலாளர் போட்டா நீங்க திமுக அதிமுக கூட பெருசான்னு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேங்க. இன்னைக்கு அந்த வெளியிட்டு பட்டிருக்குல்ல அந்த ஆப், tvk app, அந்த two my TVK app, அந்த my TVK ஆப்பை ஆல்ரெடி மூணு லட்சத்தி சொச்சம் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் பேர்கிட்ட டவுன்லோட் பண்ணிட்டாங்க.
My TVK
இது யாருக்கு தெரியுமா இப்போ டவுன்லோட் ஆக்சஸ் உண்டு? வெறும் கட்சி நிர்வாகிகளுக்கு மட்டும். இந்த பதினஞ்சு நாள் அந்த ஆப் அவங்க ஸ்டடி பண்ணி அவங்க கத்துக்கிட்டு அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க மூலமா நடக்கூடிய மெம்பர்ஷிப் என்ரோல்மெண்ட் மட்டும் நடக்கிறதுக்காக தான் இந்த பதினஞ்சு நாள் கேப் கொடுத்துருக்காங்க. வெறும் டவுன்லோட் பண்ண நிர்வாகிகள் மட்டும் மூணு லட்சம் பேர்னா யார் அந்த மூணு லட்சம் பேர்? நூத்தி இருபது மாவட்டத்துக்குள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குள்ள இருக்கிற மூணு லட்சம் பேர். இந்த மூணு லட்சம் பேர் நிர்வாகிகள் எந்த கட்சியில இருக்கு? நீங்க திமுக அதிமுகல எழுபதாயிரம் அறுபத்தெட்டாயிரம் பூத் வாலண்டியர்ஸ் இருக்கிறாங்க, ரெண்டு ரெண்டு பூத் வாலண்டியர்ஸ் இருக்கிறாங்கன்றீங்க. எத்தனை பேருங்க காசு வாங்க போனாங்க? எல்லாருக்கும் நீங்க பிரியாணி கொடுத்து காசு கொடுத்து தானே உட்கார வைக்கிறீங்க, பார்த்திருக்கோம். இல்லைன்னு சொல்ல போறீங்களா?
கட்சியில ஒரு பூத் வாலண்டியர்ன்றவன் அந்த பூத்துல கிராஸ் ரூட்ல அவனே தெரிஞ்சவனா இருக்கணும், மக்களை சந்திச்சவனா இருக்கணும், தன்னெழுச்சியா கட்சிக்காக போய் நிக்கிறவனா இருக்கணும். எலெக்ஷன் நேரத்துல அந்த பூத்துல இருக்கிற ரெண்டு பேருக்கு ஐநூறு ரூபா கொடுத்து உட்கார வைக்கிறது என்ன மாதிரியான சித்தாந்தம்? இதுதான் கொள்கை பிடிப்பா? அப்ப அதை தாண்டின ஒரு எழுச்சி, ஒரு மூணு லட்சம் பேர் நிர்வாகிகள் மட்டும் வந்திருக்கிறாங்கன்னா அவங்க ரெண்டு கோடி தொண்டர்கள் நோக்கி போறாங்க, வீடுதோறும் தவெக தெருதோறும் நிர்வாகிகள் சொல்றாங்க அப்படின்னா அவங்களோட கட்டமைப்பை நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. நான் திரும்பவும் சொல்றேன், தவெக ஃபுல் ஃபிளெட்ஜா வளர்ந்துருச்சுங்க, இதாங்க மேசிவ் கட்சி நான் சொல்லல, வளர்ந்துகிட்டு இருக்கு. ஒன்றரை வயசு குழந்தை கட்சி, பட் எல்லார விடவும் நல்ல ப்ராஸ்பெக்ட் இருக்கு. இன்னைக்கே பல பேராமீட்டர்ஸ்ல எல்லார விட நல்லா பண்ணி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் இருக்கிறத விட தாவேக்காக்கு தடைகளும் போட்டிகளும் நெருக்கடிகளும் அதிகமா இருக்கு. அப்ப என்னன்னா அவங்க ஏதோ ஒரு பாத்துல கரெக்டா கான்கிரீட்டா ஒரு சக்சஸ் நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அந்த காய்ச்ச மரம் கல்லடி படுன்ற மாதிரி இவ்வளவு கிரிட்டிசிசம் வருது. வெயிட் பண்ணுவோம், அவங்க இன்னும் நிறைய களப்பணிகள் இருக்கு, நான் எல்லாரையும் போய் சந்திக்க போறேன்னு இன்னைக்கு அவரே தலைவரே சொல்றாரு. அப்ப ஒரு போட்டோம், மக்களை சந்திக்கட்டும், எல்லா கூட்டணிகளும் மாறட்டும், கணக்குகள் நடக்கட்டும், ஜனவரிக்கு மேல பேசுவோம். மேனிஃபெஸ்டோல நீங்க கேட்ட ஆணவ தடுப்பு கொலை வருதா, எல்லா நிர்வாகிகளும் வராங்களா, எல்லா பூத்லயும் வாலண்டியர்ஸ் இருக்கிறாங்களான்னு பார்ப்போம். எலெக்ஷன் நிக்கட்டும், நல்ல ஓட் மார்ஜின் வரட்டும், ஜெயிக்கட்டும். ஜெயிச்சா உங்களுக்கு புரியும், தோத்தா அவங்களுக்கு புரியும். பட் அவங்களோட வளர்ச்சியை வளரும் போதே தட்டுறது, கேள்வி கேட்கறது, வேர்ல கொண்டு போய் ஆசிட்ல சுடுதண்ணி ஊத்துறது என்ன விதமான நியாயம்? அவங்களுக்கான இடத்த கொடுங்க, அவங்க வளரட்டும்னு நான் சொல்றேன். தாவேக்காக்கு இது திரும்ப சொல்றேன், இது முதல் தேர்தல், மற்ற பல கட்சிகளுக்கு இது கடைசி தேர்தல். வெற்றி பெற்றால் மக்களுக்கு நல்லது, இல்லைனாலும் தவெக கத்துக்கும். தோத்தா உங்க நிலைமெல்லாம் என்னன்னு மற்ற கட்சிங்க யோசிக்கணும்னு நான் சொல்றேன்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having.